செவ்வாய்க்கிழமை காலையில் 5 மணிக்கு இந்த சந்தை தொடங்கிரும். ஒரு 10 மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்கும். இந்த சந்தைக்கு உள்ளூர் நாட்டாடுகள், கொடியாடுகள், செம்மறியில நிறைய வகைகள் வரும். குறும்ப, செம்மறியில பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி, மயிலம்பாடியில அடிகருப்பு, எல்லாமே ஏகப்பட்ட குட்டிகள் வருது சந்தைக்கு. சந்தையில வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் நிறைய வராங்க. வாங்குறதுக்கும் நிறைய ஊர்ல இருந்து வருவாங்க. இந்த சந்தையில வந்து இந்த கருப்பு கிடாக்கள்லாம் நல்ல உறுதியா நீங்க வாங்கலாம், சூப்பரா. ஏன்னா கருப்பு கிடாக்கு இந்த சந்தை ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி செங்குட்டி வாங்க நிறைய பேர் வருவாங்க. திருநெல்வேலி மாவட்டம் எல்லாமே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. பார்க்கலாம். வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. வணக்கம்ண்ணா கார்த்திகண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது பால்குடி குட்டி? என்ன விலைக்கு முடிஞ்சது? 2000. ரைட். கெடா குட்டியா? கெடா குட்டி 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க. இந்த வாசல்ல என்ட்ரன்ஸ்லேயே வந்து பால்வடி குட்டிகள்லாம் நிறைய வச்சிருக்காங்க.
ஆ
அண்ணா வாங்க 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 வாங்க. போட்டோம். இந்த கடை என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஐயா ஐயா 18.
18.
போட்டோம்.
வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா? விற்கிறதுக்கு விலையை சொல்லுங்க. இதை பிடிங்க,
நண்பா நான் நீங்க சொல்லுங்க.
நீ சொல்லு, நீ வா, நீ
இதை பிடிங்க. ஆள் தீயா இருக்கியா?
அந்த அப்படி சொல்லு, நீ வந்து
என்ன விலைக்கு முடிஞ்சது? கேமரா வேண்டாம்.
விற்க தான் கொண்டு வந்திருக்கு.
14,000 சொல்றது.
14.
என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஒரு 11 ரூபா கேள்வி.
11 வரைக்கும் கேட்டாங்க. ஏன் விடாம வச்சிருக்கிறீங்க?
கூட ஒரு 1000 ரூபா விட்டுற மாதிரி ஐடியா.
12ன்னா கையில கொடுத்துடலாம். வாங்குறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குமா 12ன்னா? இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? அப்படி பரவாயில்ல.
நீ பரவாயில்ல, சன்ஸ் விட்டு தான்.
துரைமுருகன் வணக்கம்.
பூரா போட்டியா? 3 நாளானே.
என்ன வா வா வா. ஆஹா கேட்ட
வியாபாரம் பூரா வாங்கவே முடியாது. இது
சொல்லுங்கண்ணே, பேட்டி எடுத்தா
இந்த குட்டி சொல்லுங்க, 4 ரூபா சொல்றாரு,
ம்
3 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
ரைட். இன்னும் பேரம் பேசுங்க, அவ்வளோதானே.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
வாழ்த்துக்கள். வாங்கியாச்சா? என்ன விலைக்குண்ணா முடிஞ்சது ரெண்டும்?
13,500.
13,500.
ஆமாம்,
ரெண்டு கடா குட்டியா?
ரெண்டு பொம்மரி.
ரெண்டும் பொம்மரி 13,500.
ஆ,
இன்னும் பருவத்துக்கே வந்திருக்கா இல்லைண்ணே?
ஆடு கிடா விரட்டின மாதிரி இருக்கு. கிடா விரட்டின மாதிரி இருக்கு.
வியாபாரி முதல்ல என்ன சொன்னாங்க?
15 சொன்னாங்கண்ணே, 13,500.
சரி, 13.
ஆமாம்,
அந்த அதோட நிப்பாட்டிட்டீங்களா இல்லை முத விலை எவ்வளோ வச்சீங்க?
முத வேலை 12 வச்சோம்.
12.
11லேருந்து ஆரம்பித்தோம். இதில் 13.
சரி
சரி, மாதிரி பிடிச்சிருந்துச்சி.
சரி.
நல்லா
இந்த குட்டிகளை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
இது ரெண்டு குட்டி மாதிரி, ரெண்டு குட்டி ஆட்டி மாதிரி, ஒரே தாய் பிள்ளை, அதனால வாங்கியிருக்கோம்.
அதனால குட்டிகள் போடணும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, எவ்வளோ நாளாக ஆடு வளர்க்குறீங்க?
இப்போ தானே வாங்கியிருக்கோம்.
இப்போ நான் புது அனுபவமா அப்போ ஆடு வளர்ப்பு லாபம் இருக்குன்னு நினைச்சு உள்ள இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம், வளர்த்துருக்கோம். ஆடை பற்றி அனுபவம் இருக்குது. செம்மறிலாம் வளர்த்துருக்கோம், ஆடெல்லாம் அனுபவம் இருக்குது இதில்.
லாபம் இருக்கு.
ஆமாம், சரி.
இல்லை தம்பி வாங்கியிருக்கியா? எந்த இதா எவ்வளவுக்கு முடிஞ்சது சொல்லு. இந்தா எது வாங்கியிருக்க? ரெண்டு குட்டி ஆடு எவ்வளவு தெரியலையா? 18? ரெண்டு குட்டி ஆடு 18,000. நல்லா இருக்கு, ஒரே கலர்ல தாய மாதிரியே போட்டிருக்கேன். சந்தைக்குள்ள டஸ்ட் அலர்ஜி பயங்கரமா இருக்குங்க. வாழ்த்துக்கள் முத்து. எந்த ஊரு? திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம். யூசுப் அனீஸ். அருண் ஹாய் சார், வணக்கம். சந்தையில வீடியோ எடுக்கிறது பெரிய சவால் தான். பாருங்க, செம்மறி கிடாக்குட்டி. சிவகார்த்தி வணக்கம். வணக்கம் சார்.
செம்மறிகள் தான் அந்த சந்தையில நல்ல ஃபேமஸ் வந்து செம்மறிகள் தான். பொட்டுக்குட்டியில நிறைய வகைகளை பார்க்கலாம், மயிலம்பாடியில நிறைய வகைகளை பார்க்கலாம், குறும்பையை பார்க்கலாம். கேரண்டியா அந்த சந்தைக்கு குட்டிகள் வரும். இந்த பக்ரீத் டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜோரா விற்பனை நடந்துட்டு இருக்கும். ரொம்ப நாளா வீடியோ போடலை. ஆஹா, நன்றி. வணக்கம் அண்ணா. மலேசியா. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அப்படி வீடியோ போடாமல் அப்படி பாடிட்டேன். ரெண்டாவது இந்த லைவ் போடுறதுல என்னன்னா நிறைய ப்ராப்ளங்கள் வருது. லைவாக காட்டுறதுல யூடியூப் சேனல் சில கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. ஆடு குட்டிகள் விலை நிலவரம் சொல்லுங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு விலை நிலவரங்கள்? எப்படி அண்ணாச்சி இருக்கு? குட்டிகள் வந்திருக்கா வரலையா? எந்த குட்டிகள் விற்பனை ஆகுது?
வந்திருக்கு. விற்பனை குட்டிக்கு தக்கன ஆகுது.
கெடா குட்டிகள் ஆகுதா? தாயாடோட குட்டிகள் விற்பனை ஆகுதா?
இல்லை, வியாபாரம் நிறைய வந்திருக்கு. வியாபாரம் இல்லை அவ்வளோ சார்.
வியாபாரம் நிறைய வந்திருக்கு, ஆனா விற்பனை இல்லை.
விற்பனை இல்லை. நானே கிடாய கொண்டு வந்து ஒருத்தரும் கேட்கல.
எது இது கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீட்டு வளப்பா இது? சரி சரி. இதுல என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இது நான் 10 ரூபா தான் சொன்னேன்.
கேட்குறதா இல்லையோ?
கேட்கவே இல்லை.
குட்டிகள் நிறைய வந்திருக்கு, விற்பனை இல்லை.
ஆமாம், இல்லை.
குட்டிகள் நிறைய வந்திருக்கான், விற்பனை இல்லையா? வளர்ப்பு குட்டி சுத்த கருப்பு குட்டி வருதான் இந்த சந்தையில வந்து. வளர்ப்பு குட்டி சுத்த கருப்பு குட்டி நிறைய வருங்க, கேரண்டியா வரலாம். அதே மாதிரி செங்குட்டி, செம்மறியில வந்து செங்குட்டி வந்து இந்த சந்தைக்கு அதிகமா வரும். அதுவும் நம்ம வாங்கிக்கலாம். மற்ற சந்தையில வருமா வராதான்னு இருக்கும். இந்த சந்தையில செங்குட்டி வரும், கருப்பு குட்டி வரும், பொட்டு குட்டியில நல்ல குட்டிகள்லாம் வரும். சந்தை தான் இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்கு சந்தை. நீங்க அழகா பார்த்து வாங்கிக்கலாம். வியாபாரிகள்லாம் நம்ம இந்த சேனல்களை பார்த்து கொஞ்சம் பதறுதாங்க. வாங்கியாச்சா? எப்படி வாங்கியாச்சா? வாங்கியாச்சா? நல்ல நல்ல குட்டிகளா இந்த சந்தைக்கு வரும். நல்ல ஒரிஜினல் பொட்டு குட்டிகளா வரும். வளர்ப்பு குட்டிகள். 8 ரூபா. 8 ரூபா ரேட்டு சொல்றாங்களாம். நல்ல நல்ல பால் குடி குட்டி காமிங்க.
எல்லாரும் பார்ப்பாங்க, நமக்கு ரசிகர் ஊர் பூரா இருக்காங்க. பாலூடி குட்டி சந்தைக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பாலூடி குட்டிகள்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. அதெல்லாம் உங்களோட தேவையை பொறுத்து ஆசையை பொறுத்து தான் விலை. அதுக்கெல்லாம் விலை கிடையாது பாலூடி குட்டிக்கெல்லாம்.
அவன் தான் கேட்டான்.
துபாயில இருக்கேன். பாலுடி குட்டிலாம் எல்லாம் வித்து போச்சுங்க. இந்த என்ட்ரன்ஸ்ல தான் பாலுடி குட்டி இருக்கும், நிறைய வித்து போச்சு. ரெண்டு நாளைக்கு முடிஞ்சது.
6 ரூபா.
ரெண்டும் சேர்த்து 6000. ஓ, ரெண்டும் சேர்த்து 12,000மா? ஒரு குட்டி 6000. நல்ல குட்டி வாங்கியிருக்காங்க.